ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில் ராஜேஸ்வரி நகர் ராஜராஜேஸ்வரி அம்மன் திருக்கோயிலும் நம்ம கோயில சொல்லுவாங்க. சேலையூர்ல அமைந்திருக்கிற மிக பழமையான ஒரு திருக்கோயில். வேண்டும் வரங்களை அனைத்தும் நிறைவேற்றி தரும் தாயாக இங்க நம்ம ராஜராஜேஸ்வரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நவராத்திரியோடைய இரண்டாம் நாள் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனை இங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அக்கா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. பல பாடல்கள் நம்ம யூடியூப் சேனல்ல அவங்க பாடினதை நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். எல்லாருமே ரசிச்சு பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சு, இருந்தாலும் நம்மளுக்காக பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ வேலைகளை விட்டு நமக்காக பாட வந்திருக்காங்க. வணக்கம்க்கா, பாடுங்கக்கா.
ஹிமகிரிதனயே ஹேமலதே ஹிமகிரிதனயே ஹேமலதே அம்ப ஈஸ்வரி ஸ்ரீ லலிதே மாமவ ஹிமகிரிதனயே ஹேமலதே அம்ப ஈஸ்வரி ஸ்ரீ லலிதே மாமவ ஹிமகிரிதனயே ஹேமலதே. ரமாவாணி சோம ரமாவாணி சோம் சேவித சகல ரமாவாணி சம் சேவித சகல ராஜராஜேஸ்வரி ராம சகோதரி ராஜராஜேஸ்வரி ராம சகோதரி சசனி நிமி ப ம க க ம க ம ப நி ம ப க ம ப நி ச ச க க ச நி ச ச நி ப நி நி ப ப ம த ப ம க ப ம நி ப ச நி ப ச நி நி ச நி ச க ப நி ச ம ப நி க ம ப ச க ச ம க ப ம நி ப நி ச க ம ம க க ச ச நி நி ப ப நி நி ம ம ப ப க க ம ம ப ப க க ச க ச க க ம ப நி ஹி ம கி ரி த ந ஏ ஹே மலதே பாஷாகுஷேஷு கண்டகரே அம்ப பாசாங்குஷேஷு கண்டகரே அம்ப பராத்பரே நிஜ பக்தபரே ஆஜாம்பர ஹரியே.
ஆஷாம்பர ஹரிகேச விலாசே ஆஷாம்பர ஹரி கேச விலாசே ஆனந்த ரூபே அமிர்த பிரதாவே ஆனந்த ரூபே அமிர்த பிரதாவே சசனி நிமி ப ப மக கம கம பரி ம ப கம ப நி ச ச க க ச நி ச ச நி ப நி நி ப ப ம க ம ம க ப ம நி ப ச நி ப ச நி நி ச நி ச க ப நி ச ம ப நி க ம ப ச க ச ம க ப ப நி ப நி நி ச க ம ம க க ச ச நி நி ப ப நி நி ம ம ப ப க க ம ம ச ச க க ச க ச ச க ம ப நி ஹிமகிரி தனயே ஹேமலதே அம்பரீஸ்வரி ஸ்ரீ லலிதே அம்பரீஸ்வரி ஸ்ரீ லலிதே வாமவதி மகிரி தனயே ஹேமலதே ஹேமலதே ஹேமலதே.
உண்மையிலேயே உங்க பாட்டு கேட்கறதுக்காகவே கோவில்ல எல்லாருமே வருவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடகினா நம்ம அக்காவை சொல்லலாம். இவங்களுடைய கச்சேரி 7ஆம் தேதி இருக்கு, 9ஆம் தேதி, 9ஆம் தேதி இருக்கு. மறக்காம எல்லாருமே வாங்க. நம்ம மோனா இசை நாட்டிய பள்ளி அவங்களோட பிரம்மாண்டமான ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சி நீங்க பார்த்தீங்கன்னா இப்படியும் குழந்தைங்களை ஆட வைக்க முடியுமா, இப்படியும் நம்மளுக்கு ஒரு குரு கிடைப்பாங்களான்னு you might have a questions on your mind friends. So such a wonderful பரதநாட்டிய இசைக்குழு அவங்க மோனா இசை நாட்டிய பள்ளி அப்படின்றவங்க நம்மளுடைய அஷ்ட சித்தி விநாயகர் கோயிலில் வந்து அவ்வளோ அழகாக குழந்தைங்களோட நாமும் குழந்தைங்களா சேர்ந்து அவங்களுடைய நாட்டியங்களை நம்மளும் ரசிச்சிருக்கோம். உண்மையிலேயே நம்மளையே மறந்து அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இசை நாட்டிய பள்ளியில் உங்கள் குழந்தைங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் படிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குரு கிட்ட நீங்களும் சேர்ந்து உங்களுடைய குழந்தைகளும் நம்மளுடைய கலாச்சாரமும் பரதநாட்டியமும் நம்மளுடைய இசையும் கலையும் வளரணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறோம். அக்கா நன்றிக்கா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
நீங்களும் அம்பாளுக்கு பாடுறோம், அது பெரிய கொடுப்பனை.
அவ்வளோ ஒரு அழகா அவ்வளோ அழகா பாடியிருக்காங்க. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வாங்க, குழந்தைங்களுக்கு இவங்கள மாதிரி பாடுறவங்கள நீங்க காட்டுங்க. நிச்சயமா குழந்தைங்களுடைய மனசுல பெரிய ஆர்வம் வரும் இவங்கள மாதிரி நம்ம பாடணும்னு. Thank you so much for joining with us.
ரொம்ப நன்றி.